om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, ஏன் திடீர்னு இந்த பச்சை கற்பூரத்தை தொட சொல்றேன்னு யோசிச்சியா? பச்சை கற்பூரம்ங்கிறது நேர்மறையான அதிர்வலைகளின் அம்சமான ஒரு விஷயம். இந்த பச்சை கற்பூரத்தை தொட்ட உனக்கு இனி எந்த பிரச்சனையோ கஷ்டமோ துன்பமோ இல்லாம எல்லாமே நல்லபடியா நேர்மறையா நம்பிக்கைக்குரிய நல்ல விஷயங்களா நடக்க ஆரம்பிக்கும். நீயே ஆச்சரியப்பட்டு வியக்கும் அளவுக்கு ஒரு மிகப்பெரிய அதிசயம் உன் வாழ்க்கையில நடக்கும்படி செய்வதற்காக தான் என்னுடைய அதிசக்தி வாய்ந்த இந்த பச்சை கற்பூரத்தை தொட சொன்னேன். இது பார்க்கறதுக்கு எப்படி வெள்ளையாக இருக்கோ அதே போல வெள்ளை உள்ளம் கொண்ட என் செல்ல பிள்ளைக்கு நடப்பதெல்லாம் கருப்பாக கஷ்டமாக கவலையை தருவதாக இருளாக இருக்கேன்னு தானே வருத்தப்படுறேன். அந்த இருளான கருப்பை விரட்டுவதற்காகவே வெண்மை நிறம் பொருந்திய இந்த பச்சை கற்பூரத்தை தொட சொன்னேன். பச்சை கற்பூரம் உன் வாழ்வில் உன்னை சுற்றி இருக்கும் தீய சக்திகளையும் தீய வினைகளையும் தீய விஷயங்களையும் தீய மனிதர்களையும் கூட உன்னை விட்டு அப்புறப்படுத்திடும். உன் வாழ்க்கையில இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கணுன்றதுக்காக தான் உன் வாழ்க்கைக்கான ஒளியை தந்து உன்னை வழி நடத்ததான் இந்த பச்சை கற்பூரத்தை தொட சொன்னேன். நீ என்னை மட்டும் நம்பி வாழ்ந்தாலே போதும், எல்லா விஷயங்களும் உன் வாழ்க்கையில தனியாக தானாக சரியாயிடும். இதுவரைக்கும் நீ பலவற்றை இழந்து விட்டாய். இப்போது நீ இழந்ததையெல்லாம் மீண்டும் மீட்டெடுத்து உன் கைகளை ஒப்படைக்கணுன்ற முடிவோடு தான் இந்த murugan உன்னை தேடி வந்திருக்கேன். நீ யாரையும் நம்பாம உன்னுடைய பலவீனத்தை அதிகப்படுத்திக்காம உன்னையே நீ நம்பு. நீ பலமுள்ள ஆளாக மாறணும் என் செல்வமே. நீ யாரிடமாவது அன்பு பாசம்னு தேடி போகும்போது அவர்கள் உன்னை அவங்க தேவைக்கு பயன்படுத்தி கொண்டு உன்னிடம் காரியத்தை சாதிக்க முயற்சி செய்கிறாங்க. அதனால எது உன்னுடைய பலம் எது உன்னுடைய பலவீனங்கிறத முதல்ல நீ தெரிஞ்சுக்கோ. எப்போதும் அமைதியாக இருந்து உன் வாழ்க்கையில நடக்கிற விஷயங்களை உற்று கவனிச்சு பாரு. உன் வாழ்க்கையில என்ன நடக்குதுன்ற உண்மை உனக்கு நிச்சயமாக புரிய வரும். உனக்கு எதிராக யார் என்ன செஞ்சாலும் அதிலிருந்து உன்னை காப்பாற்ற வேண்டியது என்னுடைய பொறுப்பு. வாழ்க்கையில மற்ற மனிதர்கள் மூலமாக உனக்கு கஷ்டம் வந்தாலும் காயம் வந்தாலும் நீ அதுக்காக வருத்தப்பட வேணாம். உன் வாழ்க்கைக்கு எது முக்கியம் எது தேவையற்றதுங்கிறத நீயே உட்காந்து யோசிச்சு பார்த்தீனாலே உன் வாழ்க்கை ஆனந்தம் நிறைஞ்சதாக மாறிடும். நீ என்ன நினைக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் இந்த murugan உன் துன்பத்தை போக்குவதற்காக ஓடி ஓடி வருவேன். இப்போதும் அப்படிதான். நீ என்னை கூப்பிட்ட உடனே உனக்கான நல்லதை செய்து உன் வாழ்க்கையவே அழகாக மாற்ற ஓடி வந்தேன். உனக்கு எது தேவையாக இருந்தாலும் உன் தேவைகளை நிறைவேற்றி உன் வாழ்க்கையில நல்லதை நடத்தி முடிப்பேன். இந்த நொடி வரைக்கும் உன் வாழ்க்கையில உன் மனசுல துன்பமும் பணக்கஷ்டமும் மனக்கஷ்டமும் எல்லாமே இருக்குன்னு எனக்கு தெரியும். அது எல்லாவற்றையும் தீர்க்க முடிவெடுத்து தானே இந்த பச்சை கற்பூரத்தை தொட சொன்னேன்.
கண்டிப்பா இனிமே உன் வாழ்க்கை மாறி உனக்கானதாக எல்லாமே சரியாயிடும். ஏன் வாழ்றோம், எதுக்காக இவ்வளவு கஷ்டத்தை அனுபவிக்கணும்னு எப்போதும் எதிர்மறை எண்ணங்களோட யோசிக்க வேண்டாம். உன் வாழ்க்கை புத்தகத்தில் இன்னும் பல சுவாரஸ்யமான பக்கங்கள் படிக்க வேண்டியிருக்கு. படித்த கொஞ்சம் பக்கத்தை வச்சுக்கிட்டே அவ்வளவுதான் இந்த வாழ்க்கை ரொம்ப மோசம்னு யோசிக்காதே. இன்னும் இன்னும் உனக்கான நல்ல விஷயங்களையும் நன்மைகளையும் இந்த murugan நடத்தி முடிப்பேன். கொஞ்சம் பொறுமையாக இருந்தாலே உன் வாழ்க்கையில நான் மகிழ்ச்சியை வரவழைச்சிருவேன் என் செல்வமே. உனக்காக யாரும் இல்லை நினைச்சு நீ சோர்ந்து போக வேண்டாம். உனக்கு எல்லாமுமாக இந்த murugan நான் இருப்பேன். உன் கண்ணீரை தொடச்சி உனக்கு ஆறுதலாகவும் அன்பு காட்டவும் நான் இருப்பேன் என் செல்வமே. நீ என்னதான் ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்து பார்த்து செஞ்சாலும், அடிமேல் அடியை கவனமாக எடுத்து வச்சாலும், இதுவரைக்கும் சறுக்கலாகவே வாழ்க்கை இருக்கேன்னு நீ குழம்பி போயிருக்கிறது எனக்கு தெரியும். அந்த குழப்பங்களை சரி செஞ்சு உன் சறுக்கல்களை சரி செஞ்சு உன்னை வெற்றி பாதைக்கு கூட்டிட்டு போக தான் நான் வந்திருக்கேன். பாவ புண்ணியம்னு அது இதுன்னு எல்லாரும் என்னென்னவோ சொல்றாங்க. ஆனா என் வாழ்க்கையில நான் எந்த புண்ணியமுமே செய்யலையா என்ன? எல்லா பாவமும் நான் தான் செஞ்சிட்டேனா? என் வாழ்க்கையில ஏன் இப்படி ஒரே கஷ்டமா இருக்குன்னு நீ குழம்பி போக வேண்டாம். என் அருளால உன் இருளை போக்கி உனக்கான வெளிச்சத்தை கொடுக்கிறேன். நீயும் உன் அறிவை பயன்படுத்திக்கிட்டு உன் வாழ்க்கையை வண்ணமயமாக மாத்திக்கிட்டு சந்தோஷமா வாழ தயாராகு. எந்த சூழலிலும் சிந்தை கலங்காமல் கடந்து செல்ல கத்துக்கோ. உனக்கான வழியை வலிமையாக மாற்றி உன்னை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டியது இந்த murugan என்னுடைய பொறுப்பு. உன் மனசுல இருக்க கவலைகளை எல்லாம் போக்கி உனக்கான நல்லதை நான் நடத்தி தருவேன். நீ எப்போதும் எதை கண்டும் சோர்வடைய வேண்டாம். உன் வாழ்க்கையில எந்த விஷயத்திலும் தவறு நடக்காம, எந்த கவலையும் பயமும் உன்னை ஆட்கொள்ளாம நான் பார்த்துக்கிறேன். உன்னால முடிஞ்ச அளவுக்கு நீ எல்லாவற்றையும் சரியாக செய்ய முயற்சி செய். உன் குறைகளை எல்லாம் களைந்து நிறைவான நிம்மதியான வாழ்க்கையை நான் உனக்கு தர்றேன் என் செல்வமே. நீ எதை நினைச்சும் பயப்படாம என் நாமத்தை உச்சரித்து கொண்டு இருந்தாலே உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களிலும் வெற்றி உண்டாகும். உன் மனவேதனை எல்லாம் நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். இப்போது அது அனைத்துக்கும் மருந்து போட போறேன். உன் கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்த்து வச்சு உன் முகத்தில் சிரிப்பை நிரந்தரமாக கொடுக்க வந்திருக்கேன் என் செல்வமே. உன்னுடைய வாழ்க்கை கஷ்டமா இருக்கு, அதை மாத்தணும்னு தானே என்னை தேடி வந்த. என்னை நம்பி வந்த உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீ நினைச்சதையெல்லாம் நிச்சயமா நடத்தி கொடுக்கிறேன். உன் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது என் செல்வமே.
உனக்கு எல்லாமுமாக நான் இருந்து உன் வாழ்க்கையவே வெற்றி நிறைஞ்சதாக மாற்ற போறேன். இன்று முதல் உன் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய எழுச்சி உண்டாகும். இரவோடு இரவாக உனக்கு இருக்கும் பிரச்சனைகளை சரி செஞ்சு நாளைக்கே என் அருளால என் ஆசீர்வாதத்தோட நீ உன் வாழ்க்கைக்கான வெற்றியை அனுபவிக்க போற. இந்த முருகனின் அருளால் உன் வாழ்க்கை தலைகீழாக மாறப்போகுதே என் செல்வமே. இன்று இரவோடு இரவாக உன் துன்பம் எல்லாம் முடிஞ்சு போய் நாளைக்கு வெற்றி நிச்சயமாக உனக்கு உண்டாகும். இந்த முருகனின் அருளால உன் வாழ்க்கையில ஒரு திருப்பு முனை உண்டாக போகுது. நீயே ஆச்சரியப்பட்டு வியந்து பார்க்குற அளவுக்கு அது அதிசயமாக நடக்கப் போகுது என் செல்வமே. என்னுடைய அருளை தேடி காத்திருந்த என் செல்லப்பிள்ளையான உனக்காகவே உன் வாழ்க்கையை மாற்றி உன் கஷ்டங்களை தீர்க்க வந்திருக்கேன். என் அருளால கண்டிப்பா உன் வாழ்க்கையில நீ உயர்வடைவாய். இந்த முருகனின் அருளால இனி எல்லாமே உனக்கு சாதகமாக நடக்கும்படி நான் உனக்கு சாதகமா பக்கத்துல துணையா நிக்க போறேன். உனக்கு வழிகாட்டவும் உனக்கு நம்பிக்கையையும் தைரியத்தையும் கொடுக்கவும் நான் இருக்கும்போது எப்படி வெற்றி கிடைக்காம போகும்? இதோ உனக்கான சக்தியையும் வெற்றியையும் உன் கைகளில் ஒப்படைப்பதற்காகவே இந்த பச்சை கற்பூரத்தை தொடச் சொன்னேன். எந்த விஷயத்தையும் பார்த்து பயப்படாம நீ தைரியமாக அதை எதிர்கொண்டாலே எல்லாமே சரியாகிடுவேன் செல்வமே. உன் வாழ்க்கையின் போராட்டத்திலிருந்து உன்னை விடுவித்து உனக்கான வழிகாட்ட இந்த முருகன் நான் வந்துட்டேன். இனி எல்லாமே நீ எதிர்பார்த்ததை விட மிக அழகாக சிறப்பாக உன் வாழ்க்கையில நடக்க போகுது. உனக்கு பிரச்சனையாகவும் உனக்கு தொல்லையாகவும் இருக்கும் எந்த விஷயத்தையும் பார்த்து நீ பயப்பட வேண்டாம். சில நேரங்கள்ல உன் வாழ்க்கையில நடக்கிற விஷயங்களை நினைச்சு நீ கண்ணீர் விடுவதும் கலங்குவதும் எனக்கு தெரியும். ஆனா நீ எதை நினைச்சு கண்ணீர் விடுறியோ அதுதான் உன் வாழ்க்கையில உன்னை அடுத்த கட்ட உயர்வுக்கு எடுத்துட்டு போக போகுது. உன் மனக்குழப்பங்கள் அனைத்தையும் நீக்கி உனக்கான நல்லதை செய்ய நான் இருக்கும்போது நீ ஏன் கலங்குகிறாய் என் செல்வமே? உனக்கு எது தேவையோ அதை கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை அல்லவா? உனக்கான இன்பத்தை மிக பெரிய அளவுல உன் கைகளில் ஒப்படைக்க தான் போறேன். இப்போது உன் வாழ்க்கையில துன்பம் வந்தாலும் இன்பம் வந்தாலும் எப்போதும் உனக்கான துணையாக நானும் உன்னுடைய உழைப்பும் தான் இருக்கிறோம். இந்த உலகத்துல என்னை விட விலை மதிப்பானது எதுனா அது உன்னுடைய உழைப்பு தான். நீ எந்த தொழிலை செய்கிறாயோ எந்த வேலையை செய்கிறாயோ அதுதானே உனக்கான வாழ்க்கைக்கான ஆதாரமாக இருக்கு. உன் தெய்வம் உழைப்பு இல்லாமல் வாழ்க்கையில உனக்கு மதிப்போ மரியாதோ கிடைக்காதுங்கிறது தானே நிஜம். அப்புறம் என்ன, உழைப்பை நேசி. நீ உழைக்க உழைக்க இந்த பிரபஞ்சம் உனக்கான நன்மைகளை நடத்தி கொடுக்கும். இந்த முருகனும் உன் வாழ்க்கைக்கான வெற்றியை பெற்று தருவேன். உன் நாவால் நீ எப்போதும் நல்ல வார்த்தைகளை பேசணும். உன் மனசு எப்போதும் சுறுசுறுப்பாக இருக்கணும்.
இந்த பிரபஞ்சத்துல உனக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே கொட்டி கொட்டி கிடக்குது. அது எல்லாத்தையும் எடுக்கக்கூடிய தெளிவும் திறமையும் தான் உனக்கு வேண்டும். நீ மன தெளிவோட உனக்கான புத்திசாலித்தனத்தோட வேலை செய்யும் போது உழைக்கும் போது கண்டிப்பா உன்னால இந்த உலகத்தையே ஜெயிக்க முடியும். உனக்கு தேவையான எல்லாவற்றையும் பெரும் தெளிவை நான் உனக்கு கொடுக்குறேன். உனக்குள் குடியிருக்கும் இந்த murugan உன் உழைப்புக்கேற்ற வெற்றியை தருவேன். நீ எப்போதும் எதை நினைத்தும் குழம்பிக் கொள்ளாதே. உனக்கு எது நல்லதுன்னு இந்த முருகனுக்கு நல்லா தெரியும். கண்டிப்பா நீ எதிர்பார்க்கறதையும் நீ ஆசைப்படுறதையும் உன் வாழ்க்கையில நான் கொண்டு வந்து கொடுக்குறேன். நீயும் நல்லதே நடக்கும்ன்ற நம்பிக்கையோடு மகிழ்ச்சியாக இரு. எதை கண்டும் கலங்கி நிற்காதே என் செல்வமே. உன்னை நிம்மதியாக வாழ வைக்கணுன்றதுக்காக தான் நான் இங்கே போராடிக்கிட்டு இருக்கேன். உனக்கு எல்லாமுமாய் எப்போதும் நான் இருப்பேன். நீ எதிர்பார்த்த வெற்றிகளையும் நிச்சயமாக உன் கைகளில் நான் ஒப்படைப்பேன். உன்னை சந்திப்பதற்காக இந்த திருச்செந்தூர் murugan நானே உன்னை தேடி வருவேனேன் செல்வமே. யாராவது உன்னை புறக்கணிக்கணும் ஒதுக்கி வைக்கணும்னு நினைச்சாங்கன்னா அவர்களே மறுபடியும் உன் உதவியை தேடி வரக்கூடிய அளவுக்கு, நீ யாரிடமும் தேவைன்னு போய் கேட்டு நிற்காத அளவுக்கு வாழ்க்கையில மிக உயரத்துல வாழ்ந்து ஜெயிக்கணும். நீ அமைதியாக இருப்பதை யாராவது பலவீனம் நினைச்சாலும் நீ கவலைப்படாத. உன்னுடைய அமைதிதான் உன் வலிமையின் உச்சம். அந்த அமைதியை கொண்டே நீ நினைத்த இலக்கை அடைய முடியும். கண்டிப்பா நீ ஜெயிப்பாய்.